மாறன் சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் காமெடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வள்ளி அம்மா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, விஜயோட ஆட்டத்தை நம்ம தான் ஏதாவது பண்ணி தடுத்து நிப்பாட்டணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தந்திரமான முறையில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வள்ளியம்மா சரி அவங்க ஏதாவது சமைச்சிருப்பாங்களே, நம்ம ஏதாவது போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கையில் ஒரு பாட்டில் வந்து எடுத்துக்கிறாங்க. அண்ணா நான் செய்யறது தப்பா சரியான்னு எனக்கு சரியான நேரத்தில் யோசிக்கலாம் தெரியாது. அவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னா நம்ம இன்னமும் எங்கேயோ போயிடுவோம்னு மட்டும் நல்லாவே தெரியுது. போதும்ண்ணா, அவங்களால இந்த குடும்பம் பற்ற கஷ்டம்லாம் பார்த்துக்கிட்டு என்னால் எதுவும் செய்ய முடியாமல் வந்து இருக்கேன். இன்னமும் விட்டால் அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோம் தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்க சமைச்சு முடிச்சதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தூரத்துலேருந்து சோபாவில் உட்காந்துக்கிட்டு பேப்பர் வச்சு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பாட்டிலை வந்து மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம வள்ளியம்மா. அம்மா கம கமன்னு நெய்யெல்லாம் விட்டு செமையாக வந்து சமைக்கிறல்ல, சூப்பராக வாசனை வருதுமா, அதனால தான் வள்ளியம்மா அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எதுக்காக உட்காந்துருக்காங்களோ என்னமோ, விடு அவங்க வீட்டில் தான் எதுவும் கிடையாதுல்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நக்கல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிம்மா ஒரு குளியலை போட்டுட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் தூரம் வெளியில் வந்து வேறு ரூமுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம வள்ளியம்மா யாரும் இருக்காங்களா, நம்ம குடும்பத்தில் இருக்கிற யாராவது ஒருத்தர் பார்த்துட்டா கூட காரியம் வந்து கெட்டு போயிடும். அண்ணா நான் அதிரடியான ஒரு முடிவு எடுக்கிறேன், இது எல்லாம் நம்ம பசங்க நல்லா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கலான்னு பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து கார்த்தியும் பிருந்தாவும் கீழே இறங்கி வராங்க. கார்த்தி இப்போ கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரலாமா? சரி வா, நம்ம ரெண்டு பேரும் வேணால் மொட்டை மாடியில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் மொட்டை மாடிக்கு போகிறாங்க. கார்த்தியும் பிருந்தாவும் குறுக்க குறுக்க யாரும் வராமல் இருக்கணுமே, திருப்பியும் விஜயும் அம்பிகாவும் வந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிச்சனுக்கு போகலான்னு இருக்காங்க. சுற்றி சுற்றி யாரும் வராங்களான்னு பார்த்துட்டு யாரும் வரல, இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. கிச்சனுக்கு போனோன்னே அந்த பாட்டிலையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. நெய் பாட்டிலு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல சமைக்கிறீங்களா, நல்லா சாப்பிடுங்க, நான் இந்த இதில் நெய்யை கலக்க போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நெய்யை எடுத்து ஃபுல்லாக வந்து கலந்து வச்சிடுறாங்க. நிச்சயம் என் குடும்பத்துக்கு வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னு ஆனந்தமாக வந்து யோசிக்கிறாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, உங்களுக்காக ஸ்பெஷலாக வந்து நெய்யெல்லாம் ஊற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இனிமேட்டு நீங்கள் இந்த வீட்டில் வந்து இருக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு வள்ளியம்மா மாட்டுக்கும் அங்கேருந்து வெளியில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. யாரும் பார்க்கல, அது வரைக்கும் சந்தோஷம்தான். இனிமேட்டு தான் என் குடும்பம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க போகுது. இன்றைக்கி ஒரு நல்ல காரியம் செஞ்சுட்டு வந்திருக்கேன்னு திருப்தியாக இருக்குது. விஜி அம்பிகா இன்னிலேருந்து எங்களுக்கு பிடிச்ச எல்லா பிரச்சனையும் தீரப்போகுதுங்கிற மாதிரி சந்தோஷமாக சொல்லிவிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. மாறனும் வீராவும் பார்த்துட்றாங்க. இதை இதை பார்த்த உடனே அவங்களுக்கே ஒன்றும் புரியல. ஆமாம் அத்தை என்ன அந்த போர்ஷன்லேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க தெரியலையே, என்ன ஏதுன்னு கேட்போமா? ஏய் கேட்டு என்னடா ஆக போகுது, அதெல்லாம் இல்லை, அத்தையை பற்றி உனக்கு எதுவும் தெரியாது, அத்தை சைலண்ட்டாக வந்து எவ்வளோ பெரிய வில்லின்னு எனக்கு தான் நல்லா தெரியும்னு சொல்லிட்டு, என்ன வள்ளி அந்த பக்கம் காற்று வீசுது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது பாட்டில் வந்து மறைச்சி வைக்கிறாங்க அந்த இடத்துல.
என்னமோ எனக்கு தெரிஞ்சு சந்தேகமாக இருக்குது. ஏய் என்னடா வள்ளியம்மா மேலே வந்து சந்தேகப்பட்டுட்டு இருக்க, அங்கே போய் எதுவும் எடுத்துகிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறியா? வள்ளியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். சொல்லு வள்ளி, உன்னை பற்றி வீராக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், எனக்கு தெரியும். நம்ம குடும்பத்துக்காக நீ எந்த லெவலுக்கு வேணாலும் போவ, சொல்லு வள்ளிங்கிற மாதிரி சொல்கிறப்ப விஜயும் அவங்க அம்மாவும் வந்துடுறாங்க. வந்த உடனே வள்ளி எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னா இது எதுக்காக வந்து செஞ்சாங்கன்னு தெரியலையே, போனாங்கன்னு தெரிஞ்சே ஆகணும் வீரா, இல்லாட்டி பிரச்சனையாயிட போகுது. அவங்க சாப்பிட்டு சாப்பாடை வந்து எடுத்துகிட்டு வந்து டைனிங் டேபிளில் வந்து வைக்கிறாங்க. வச்சு முடிச்ச உடனே அம்மா கம கமான வாசனை வருதுமா, யாரோ நெய்யை ரெண்டு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா விட்ட மாதிரி சந்தோஷமாக இருக்குல்ல, சாப்பிடுமான்னு சொல்லி சாப்பாடை வந்து பசஞ்சிக்கிட்டு இருக்காங்க. வள்ளி அதை பார்த்த உடனே நக்கல் அடித்து சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. வீரா மாறா இனிமேட்டு கவலைப்படாதீங்க, எல்லாமே வந்து நல்ல விதமாக தான் ஆக போகுது அப்படின்னு சொல்லும்போது கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம மாறன். அத்தை கையை காட்டு அப்படின்னு சொல்லும்போது என் கையிலெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து சூப்பராக வந்து சமாளிக்கிறாங்க. இப்போ கையை காட்ட போறியா இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப வீரா வள்ளி அம்மாக்காக இவ்வளோ நேரம் ஆதரவாக வந்து பேசினியே, இவங்க கையில் என்ன வச்சுருக்காங்கன்னு தெரியுதான்னு சொல்லி அந்த பாட்டில் வந்து காட்டுறாங்க. இதை படிச்சு பாரு. ஆமாண்டா நெய் பாட்டிலு, இப்போ என்னடா பண்ணுறது, என்னத்த உன்னோட வேலை தானா அது அப்படின்னு சொல்லும்போது ஏன் அத்தை இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, டே மாறா என் மேலே சத்தியம், அங்கே நெய் ஊற்றிட்டு வந்திருக்கேங்கிற விஷயத்த யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அத்தை உங்களுக்கு இவங்க மேலே இவ்வளோ அன்பு பாசம் அப்படின்னு சொல்லி மாறனும் வீராவும் கேட்குறாங்க. வள்ளியம்மா இதெல்லாம் ரொம்ப தப்புமா, ஏம்மா இப்படி பண்ணுறீங்க, அவங்க பாவம் இல்லையா? வீரா யாருக்கு பாவம் பார்க்கணுங்கிறது எல்லாம் இருக்குது, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சொல்லிட்டு நான் நிம்மதியாக போயிடுறேன், எனக்குன்னு யார் இருக்கா, ஆனால் நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்களே, எங்கள் அண்ணனை வந்து இப்படியெல்லாம் பார்த்து என்னால் ஜீர்ணிக்கவே முடியல, தயவு செஞ்சு நான் உள்ளே போகிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி வீராவும் மாறனும் வந்து தடுக்கிறாங்க. இதை நீங்கள் தடுத்தீங்கன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு வள்ளி வந்து பேசுகிறாங்க. அம்மா விடுங்கம்மா, என்ன நியாயமாக நடக்கணுமோ அதுதாம்மா வந்து நடக்கணும். நம்ம விஜயா மாறுறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது, ஆனால் அப்படி மாறிட்டா தாங்காதுமா, அப்புறம் உண்மைக்கு நேர்மைக்கு சத்தியத்துக்கும் வேல்யூவே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வள்ளிக்கு வந்து புரிய வைக்கிறாங்க. நீ வள்ளிக்கு பாடம் எடுக்கிறதெல்லாம் அப்புறம் எடுக்கட்டும், வா முதல்ல விஜயை போய் தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் முன்னாடி வந்து நிற்கலான்னு வேக வேகமாக போகிறாங்க. கம கமன்னு வாசனை வருடி, எனக்கு ரெண்டு குழம்பு கரண்டி எக்ஸ்ட்ரா விடுன்னு சொன்னோன்னே குழம்புல வந்து குத்தி பசஞ்சு சாப்பிட ஆரம்பிக்கலான்னு இருக்காங்க. ஏய் வாடா போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக அவங்க முன்னாடி வந்து நிற்கிறப்ப, அம்மா பார்த்தீங்களாம்மா நம்ம சாப்பாடு சூப்பராக சமைச்சிருக்கோம்னு சொல்லிட்டு வீராவும் மாறனும் வந்திருக்காங்க. நீங்களும் உட்காந்து சாப்பிட்லாம், நாங்கள் எல்லாரையும் சரிசமமாக தான் வந்து பார்ப்போம், ரெண்டு தட்டை போட்டு சாப்பிடுங்க, நாங்கள் ஒன்றும் சாப்பிட வரல, நீ சாப்பிட்ற சாப்பாடை தடுக்கலாம் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சு? ஏம்மா நம்ம மேலே பொறாமையில் இருக்காங்க, அவங்க வீட்டில் இன்னும் உலையே வைக்கல, நம்ம சூப்பராக வந்து நெய்யெல்லாம் விட்டு சாப்பிட்றோம்ல, அதனால தான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க போல் அப்படின்னு சொல்லி, மச்சான் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா இங்கேருந்து எடுத்துகிட்டு போங்க, நான் எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டேன், எனக்கெலாம் உங்களை மாதிரியெல்லாம் வந்து பரந்த மனசு வந்து நிறையாவே இருக்குது, பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு என்ன வேணுமோ எடுத்துகிட்டு போங்க, சமைச்சிக்கங்க, எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லி விஜய் வந்து ஆனந்தமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதில் ஸ்பெஷல் சாப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அம்பிகா வந்து ஸ்மெல் பண்ணுறாங்க, ஒரு வேளை உண்மையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்லாமா வேணாமான்னு யோசிக்கிறாங்க அந்த இடத்துல.
நான் யார் தெரியுமா, எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, எனக்கெல்லாம் ஸ்பெஷலான சாப்பாடெல்லாம் ஈஸியாக வந்து சாப்பிட்டு முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விஜய் மாட்டுக்கு டக்கு டக்குன்னு வந்து சாத்தை வந்து பசிக்கிறாங்க. வேணா விட்டுரு, என்னக்கா பயமுறுத்தி பார்க்குறீங்களா, நீங்கள்லாம் எப்படிப்பட்டவங்க நல்லாவே தெரியும், சும்மா பொய் சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அப்படியெல்லாம் இல்லடி உண்மையாக தான் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி மாறன் வந்து பேசுகிறாங்க. மாறன் மச்சான், நீங்கள் யார் எப்படிப்பட்டவர்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்களாவது இந்த மாதிரியெல்லாம் காரியம் பண்ணுறதாவதுன்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம விஜி அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன இவ, அவங்க எவ்வளோ பெரிய விஷயத்த வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இவ மாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்த உடனே, ஏ விஜி சாப்பிடாதடி நிறுத்து அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் சொன்னதாக சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் எங்கள் மேலெல்லாம் பழி போட முடியாது பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே, விஜி இன்னும் ரெண்டு குழம்பு கரண்டி விட்றேன் பசஞ்சு சாப்பிட்றியா அப்படின்னு சொன்னோன்னே, நம்ம மாறனே சாப்பாடு எல்லாத்தையும் வந்து தட்டில் வந்து ஊற்றுறாங்க. ஏன்டா அப்படி பண்ணுற, சரி அவளே சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டா, நம்ம சொல்ல தான் முடியும்னோடனே திருப்பி வந்து பசஞ்சு சாப்பிட்லான்ட்டு இருக்கிறப்ப, ஏய் ஏன்டா இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதான் நாங்கள் தான் சொன்னோம்ல, இப்போ தானே நம்ப மாட்டேன்னா, அதனால தான் மாறன் வந்து ரெண்டு கரண்டி குழம்பு வந்து விட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். விஜய் உண்மையிலே இது ஸ்பெஷலான சாப்பாடுடி அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம்மா எனக்கு ஒரு மாதிரியா இருக்குமா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அப்படியே வந்து என்னென்னமோ வந்து ரியாக்ஷன் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம விஜய் இதை பார்த்த உடனே, ஏய் சாப்பிட்டல்ல, ரொம்ப சூப்பரான சாப்பாடுன்னு சொன்னல, இப்போ என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றும் புரியல, போய் வாந்தி எடு, இதை விட்டால் வேறு வெளியே இல்லை, சாப்பிட்டது எல்லாத்தையும் துப்புங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம மாறன் வந்து செமையாக வந்து கலாய்க்கிறாங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏய் உங்களை சும்மா விட மாட்டேன் விஜி, அப்போல்லாம் வந்து பேசிக்கலாம் விஜி, இப்போ யாரிலேயே ஏதாவது ஆகிட போகுது போ அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக போயிட்டு வாமிட் எடுக்க பார்க்குறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. ஏய் உங்களை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி விஜி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.